அல்லாஹ்வுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தகஜ இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனைத்தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் மூலி இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாறு இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் ஒன்றை காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதார் ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தைகளை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீட கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒண்ட காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான்

என் சந்ததி என் சந்ததி சுபகானந்த அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவர் கேட்ட கேட்டதுவாவெல்லாம் புல்ல புள்ளை கிடைச்சா ஆண்டைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புல்ல எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் புள்ள உமும் அசையமாட்டாங்க அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வளர்த்தோம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளியோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா எப்ராம போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் புள்ளைய தந்துட்டா அலமதுல்லா நாளைக்கு ஊட்டிக்கு போறேன்

வைஃபையும் புள்ளையும் உடனோ நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மற்ற வேலை சுபகான ரப்பி கோவம் ஆய்பிராய் நபியோட கோம இப்ராஹிம் நபியோடு அவருடைய முழு சோதனை அவருடைய புள்ளை அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோட இருந்தது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவர் பிள்ளையோட தான் அவர் நிறைய நீங்க போங்க அவங்களுக்கு நான் ரெசாக் நான் பார்க்கறேன்ட்டான்லாம் சரி அது போக அடுத்தது பெருசாயிட்டு வாப்பாவோடு பேசுது அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காமதுல்லா கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் அன்னி கண்டர் இராத மக உங்களை வெட்டத கனவு கண்டும் இப்ப நான் பிடிச்சி கூட்டி போறதால ஒரு வரியில் சொல்றான் சிலமா அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளோ குளுந்து இருந்திருக்கும் அவர் கால் எப்படி இருக்கும்? அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால வெட்ட கூட்டி போறாரு ஜோக் இல்ல இது. ஜோக் இல்ல. அல்லாஹ் கோமா இப்راهيم நபி ஓடு. அல்லாஹ் கோமா ஜென்னாவுல ওরக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை. ஆனா அல்லாஹ்வுடைய உதவி எல்லாத்துலயும் வந்துச்சா? எல்லாத்துலயும் வந்துச்சா? புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா? நெருப்புல போட்டு நேர வந்துச்சா? குழந்தை போய் வெட்ட போறார். ஃபனா தயனா ஹாய இப்راهيم. இப்راهيمன்னே நாங்க சொன்னோம். கதி சதத் த்ருயா கனவு உண்டபடுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்ல புரிஞ்சுக்கோங்க துனியா உலவாற எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா போறாரு நல்ல மெப்பை கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி படம் வருது அவருக்கு தெரியும் அல்லாவுடைய நல்லடியார் இன்னால முதல் மாட்டோம் இன்னம என் ரப்பி சையஹ்தீன் என் ரப்பி என்னோட வழி காட்டுவார் அவருக்கு தெரியாது ரொக்கட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டா டைமுக்கு அது வரும் அல்லாஹ்வுடைய நல்லியர்லே அப்படி என்றால் இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதுக்குத்தான் இவ்வளோ சொன்னேன் அல்லாஹ் ஆமனோ ஏ விசுவாசிகளே அதாவது அலாபி தத்ம இந் குலூப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப்பி என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்கள் நினச்சி பாருங்க உங்க உம்மாவுடைய வயிற்றுலேருந்து நீங்கள் நீங்க வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்க்கில் கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னியை இயங்க வச்சு ஹார்ட் ஏங்க வச்சு இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன தெரியுமா இறக்கமானவன் என்ற மட்ட அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க அத்துஷான்

கொடுத்த வாக்குறுதி ஒல்லா அசிமுக மீன நாஸ் நபியே அல்லா மனிதர்களுக்கு உங்களை பாதுகாப்பான்னு கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் இயல்பாக மௌத்தாகிற வரைக்கும் ஒருவர் கூட கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கி நான் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர் கிரேடிங் கூடும் அதை பொறுமையாக நின்று அல்லாஹ் பத்தி நல்லெண்ணம் கொண்டு ஒவ்வொன்றையும் நாங்க செய்கிற நேரம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பிறகு அல்லாஹ் இன்விடேஷன் தருகிறான் எது அல்லாஹோட பேசுறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு துகர தந்தான் அசர தந்தான் மகரிபத் தந்தான் ஒரு அடியான் அல்லாஹ் நேசிச்சா அல்லாஹருடைய கல்புல அல்லாஹ் பத்தி இறக்கத்தை கொடுத்தா அவருக்கு ஒரு எலாமை கொடுப்பான் நடு ஜாமத்துல எலும்பி தக்பீரை கெட்டுங்க என்பான் அல்லாஹ் ஏன் தெரியுமா உடைய ஈமானி இப்போ மலருது வாழ்க்கையில பிரச்சனை வர்றவருக்கு அந்த முழிப்பு வரும் எனக்கு யாரும் துணி

செய்வார் செய்யதுல் இஸ்திஃபார்களை ஓதுவார் தகச்சத்தில் எழும்புவார் நெஜமாக ஒரு வலிமாக்கு உங்களுக்கு இன்விடேஷன் தந்து சாப்பாடு கூப்பிடுற மாதிரி இறைவன் நடுநிசின் எல்லோரும் தூங்குற நேரம் உங்களுக்கு இன்விடேஷன் தருகிறான் முதல் வானத்தில் என்னோட பேச உன்னை நான் உனக்கு அனுமதி தருகிறேன் அந்த அனுமதி இல்லாத எல்லோரும் முறங்குவார்கள் யாருக்கு அந்த அனுமதி கிடைக்குதோ அவர்கள் விழிப்பார்கள் அவர்கள் இறைவனோடு கொஞ்சுவார்கள் இறைவனோடு குழாவி பேசுவார்கள் இறைவனோட கெஞ்சி கேட்பார்கள் தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொள்வார்கள் இறைவனோட மன்னிப்பை கேட்பார்கள் இதுதான் தான் நிம்மதி பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை இந்த மிக பெரும் அற்புத அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்வர்களுக்கு இறைவனை பற்றி அந்த நிஜமான இந்த நிஜமான அந்த எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு நிம்மதியாக நின்றார்கள் அல்லாவுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லாஹி ஜல்லு எனக்கும் உங்களுக்கும் துனியா அல்ல வாழ்க்கை ஜென்னா

ஒரு கொஞ்சம் பழைய மீன் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் ஒரு நாள் கூட இந்த துணியாவில் நாங்கள் ஆகிரால சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோட நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்லா ராகத்தை கொடுப்பான் இந் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான் பொறுத்து இருந்தால் அல்லாஹை நீங்கள் பாப்பீர்கள் அல்லாஹ் ஜல்லுத்தாலா நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தல் புரிவானா ரபுஆலமின் வரமத்தி வர